வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நடப்பயணம் போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் மூணு நாளாக எங்கள் வீடியோவை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. எங்கள் வீடியோ வந்திருக்காது. ஏண்டா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு நடப்பயணம் வந்ததுனால சோர்ந்ததுனால நாங்கள் மூணு நாள் ரெஸ்ட் போட்டாச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இப்போ மதிய நேரம் வந்தாச்சு. மார்க்கெட் வந்து இப்போ கடையில் வந்து நாங்கள் காய்கறி வாங்க போகிறோம். நம்மளுக்கு தேவையான காய்கறியை வாங்கிக்கிற வேண்டியதான். என்ன தட்டு தரணும்? ம் என்ன தக்காளி அரை கிலோ, உருளைக்கிழங்கு. ஆ இப்போ வந்து காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் பார்த்து வாங்குகிறேன் காய்களை. ரொம்ப நாளாக ஆயிருச்சு கா மார்க்கெட் வந்து. எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமௌண்டில் மார்க்கெட் வீடியோ போடுங்கண்டு. அதனால தான் இன்றைக்கி காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட் வந்திருக்கோம்.
நலமா?
அது எவ்வளோன்னு இருக்கு?
கால் சின்ன வெங்காயம் வேணுமா?
சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணே?
கிலோ இறங்கிட்டு கிலோ ஐம்பது. ரெண்டு இது கட்டா
ரெண்டு கிலோனா வேணாம், அரை கிலோ போதும்.
ரெண்டு.
இந்த வெங்காயம் தானே
ம் சரி.
தட்டுக்கா,
கேட்க சேர்த்தாரு. வேறு
அரை கிலோ போடுங்க.
பல்லாரி வெங்காயம் வேணுமா?
ஒரு மூ நாலு வாழைக்காய் வச்சுருங்கண்ணே.
பல்லாரி வேணுமா? பல்லாரி
லாரி அரை கிலோ போடுங்க. இந்தாங்கண்ணா.
சரி.
இப்போ நம்மளுக்கு தேவையான காய்கறிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிடுவோம். ஒரு நாலு நாள் மூணு நாள் சமைக்கிறதுக்கு. அப்புறம் அந்த மூணு நாள் நாலு சமைச்சு முடித்தோடனே மறுபடியும் வீட்டுக்கு காலியான உடனே நாங்கள் இந்த மார்க்கெட் வந்து தான் சுற்றி பாருங்கள். எல்லா கடையுமே நல்லா திறந்து இருக்கும். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அன்னாடு வாரது.
சரி, வேறு எதுவும் உண்டா? பீர்க்கங்காய், அவரைக்காய் இந்த பக்கம் எதுவும் வேணுமா?
ஏன்னா மூணு குடமிளகா தந்துருங்க.
பட்டாணி வேணுமா?
பட்டாணி வேணாம்.
வேணுமா?
தேங்காய் வேணுமா? ஆ வெளியே இருக்கேன். இஞ்சி வேணுமா?
வெண்டைக்காய் ஒரு கூறு அள்ளுங்க.
வாழைக்காய் உள்ள வெளியே இருக்கட்டும், என்ன உள்ள
என்ன ஒன்று வைங்க, ஒன்று போதும்.
இல்லை மூணு எடுத்திருக்கேன்.
சரி, வெண்டைக்காய் சேர்த்து நாலு ஆகுதோ?
ஆமாம்,
வேறு வேற போட்டுக்கலாம்.
நல்லா பார்த்துக்கோங்க.
வேற
காலிஃப்ளவர் அப்படியே
கத்திரிக்காய்
நல்ல நல்ல இருபது ரூபா பிடிக்கலையோ?
குப்பையாக கிடக்கும்.
இதே தான் பெரிய கடை தான்.
ஆ ஆ சரி, பெரிய
அவ்வளோதான்.
தட்டு தரல.
ஆ சரி சரி.
கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ பற்றியில.
ஆ போட்டேன்.
தக்காளி ஒரு இது ஒரு கால் கிலோ போடுங்க. அவ்வளோ வீட்டுக்கு போட்டு பழுத்துருமோ.
அப்புறம் சவுச்சு வாழைக்காய் நாலு நாட்டு பாக பழுக்காது.
வெள்ளை கூட ஒரு கால் கிலோ போடுங்க.
சரி சரி.
அந்த தட்டை தூக்கி தாங்க.
ஆ
தக்காளியும் மேலே தான் போடும். ஓரமாகவே போட்டுருங்க.
போட்டு
சும்மா அள்ளி அள்ளி போட்டுருவேன். வாங்கி வாங்கி விற்கிறது. புதினா வச்சுருங்கண்ணே கொஞ்சம்.
வச்சிரும்.
வேண்டாம்
பட்டாணி வேணும்.
வேண்டாண்ணே. பிரியாணி எல்லாம் ஒன்று ரெண்டு வச்சுருங்க. நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்டில் பிரியாணி இலை எதுண்டு. இதுதான் பிரியாணி இலை பாருங்கள், நல்லா ஒரு வாசம் வரும், பிரியாணி வாடையே வரும்.
கூட திருவள்ளுவர் பீட்ரூட் கருணக்கிழங்குலாம் இருக்கேன்.
அதனால தான் பிரியாணிக்கு நாங்கள் இதை போடுறது பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட மாட்டியே? காலிஃப்ளவர் தரவா?
மார்க்கெட்டில் வந்து கேட்டு பாருங்கள், எல்லா கடையிலையுமே இது கிடைக்கும்.
வேணுமா?
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இலை, இன்னைக்கு வந்தது.
போட்டுக்கலாம்.
ரெண்டு போட்டுருங்க, குறைச்சி போடணும்.
ம் கண்டிப்பாக. இவ்வளோ ஜாமான் வாங்கும்போது பாருங்க, என்கிட்ட இவ்வளோ வாங்குது.
எவ்வளவு? இப்போ வந்து முட்டை கடைக்கு வந்திருக்கிறோம். முட்டை வாங்குறதுக்காண்டி நாங்கள் ஒரு கூடு முட்டை வாங்கியிருக்கோம், வாங்க போகிறோம். வர்ற நேரம் நாங்கள் இந்த கடையில் தான் முட்டை வாங்குவோம். எவ்வளோண்ணே?
பன்னெண்டு.
ஸ்டோர் சாமான் வாங்க போகிறோம் கடையில். அரை கிலோ புளி போட்டீங்களா? ஒரு மகாராஜா அந்த சிக்கன் பொடி, கறி மசாலா பொடி பாக்கெட் ஒன்று, அவ்வளோதான்.
இப்போ வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கியாச்சு. அடுத்தது பழக்கடைக்கு போவோம். நாங்கள் மார்க்கெட்டு வர்ற டயத்தில் இந்த பூண்டு கடையில் தான் பூண்டு, ஊறுகாய், அப்பளம் எல்லாமே வாங்குவோம். இஞ்சி பூண்டு எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். நல்லா இருக்கும் பொருள். எவ்வளோண்ணே? இப்போ வந்து நாங்கள் பழக்கடைக்கு வந்திருக்கிறோம். இது லெச்சின்னு சொல்லுவாங்க இந்த பழத்தை. இதுதான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதான்.
ரைட்டு இதான்
என்ன இது ஒரு கிலோ எவ்வளவு?
இல்லை, கால் கிலோ இல்லை, கால் கிலோ எழுபது.
எழுபது ரூபாயா? சரி, கால் கிலோ கரெக்டாக அரை கிலோவாக போட்டுருங்க.
கரெக்டாக நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஆ, ஆரஞ்சு ஒரு கிலோ போட்டுருங்க.
ம்
இந்தாங்க.
இது வந்து ஒரு இருபது ரூபா கூட எண்பது, அதுனா அறுபது ரூபா வேணும். நல்லா இருக்கும். இதில் ஒன்று போதுமா ரெண்டாக போட்டாக்கா? ஒன்று போதும்.
நாலு பழம் வாங்கவா?
வேறு திராட்சை வேணுமா?
ஏன்னா அந்த கொய்யா மட்டும் தந்துருங்கண்ணே.
ஆ, எத்தனை ஒன்றுக்கா?
ரெண்டு வைங்க.
இப்படி
கொய்யா ஒன்றா?
ரெண்டு கிட்டாக்கா.
ஆ, சீதாப்பழம்.
வேறு திராட்சை பழம் வேணுமா? ஒரு அண்ணாச்சி பழம் சீவி தரணுமாக்கா?
அது என்ன பழம்னு எனக்கு தெரியாது.
இது இதா கிவிக்காது, கிவி பழம். இது வந்து நல்லா ஹார்ட்டுக்கு நிறைய பேர் வாங்குறாங்க. கிவி.
சட்டமும் வாங்க
இது வந்து அத்தி பழம். இது ரத்தம் ஊறுறதுக்காக சாப்பிட்றது.
சரிங்க. வேறு என்ன பழம் வேணும் பாப்பா? இந்த பழமா?
என்ன இதை கொஞ்சம் வச்சுக்கிறீங்களா?
ஏன்னா இந்த பழத்தில் ஒன்று வைங்க.
நாங்கள் பஜார் கிட்ட போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க பிள்ளை இருக்கும்.
ஏன்னா இந்த இந்த பழம்.
ம், அது இங்கே வா.
ம்.
வேற என்ன வேணும்? வேறு வாழைப்பழம் வேணுமா? செவ்வாழை, ஏத்தப்பழம்.
ஆ, சீத்தாப்பழம் என்ன ரேட்டுண்ணே?
இது ஒரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு.
ரெண்டு பழம் மட்டும் வைங்க, டேஸ்ட்டுக்கு பார்க்க.
ரைட்டா? வேறு திராட்சை பழம், கிருணி, அன்னாச்சி பழம் அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆப்பிள் எதுவும் போடணுமாக்கா?
ஆப்பிள் கிடக்கு.
போதும் தானே? மாப்பிள்ளை கொடுங்க. இந்த ஆரஞ்சு பழமா கொடுங்க, சாப்பிட போகிறோம். உடச்சி கொடுங்க.
இப்போ பழக்கடையில் அண்ணன் கடையில் தான் நாங்கள் மார்க்கெட் வர்ற டைத்தில் அண்ணன் கடையில் தான் வாங்குவோம். அந்த அண்ணன் எங்களுக்கு சௌகரியமாக தருவாப்புல பழம். இப்போ மார்க்கெட்டில் பக்கெட்லாம் முடிச்சாச்சு, பழங்கள் வாங்கியாச்சு. எங்கள் வீட்டில் பேட்ரி வந்து ரொம்ப லோவாக இருந்துச்சு. அந்த பேட்ரிக்கு வந்து சார்ஜ் ஏற்ற கொடுத்துருந்தோம். இப்போ பேட்ரியவும் ஏற்றிக்கிட்டு நாங்கள் ஆட்டோவில் அப்படியே எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இதுதான் மார்க்கெட்டு பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். சனக்கெட்டுலாம் நிறைய அதிகமாக இருக்கிற இடம் தான் இந்த மார்க்கெட்டு. வெளியில் உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் கடைகளும் இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.